நாங்க திராவிடம் தமிழ் தேசியம் எங்களது இரு கண்கள்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. அப்ப நீங்க பேசுற திராவிடத்துக்கும் திமுக பேசுற திராவிடத்துக்கு என்ன வேறுபாடு? நீங்க தான் பேசணும். நீங்க பேசுற தமிழ் தேசியத்துக்கும் நாங்க பேசுற தமிழ் தேசியத்துக்கு என்ன ஒற்றுமைன்னு நீங்க தான் பேசணும். நீங்க மக்கள் கோரிக்கைக்காக பல போராடுகின்ற அமைப்புகளோடு நீங்க கைகோர்த்து நின்று நீங்க இந்த ரெண்டு வருடத்துல அரசியலை முன்னகர்த்தி இருக்கணும். உங்க உங்க கட்சி தொண்டர்களுக்கு நீங்க அதை விளக்கி சொல்லியிருக்கணும். அது ஏன் சார் நடக்க மாட்டேங்குது? நீங்க மட்டும்தான் வரீங்க, நீங்க மட்டும் தான் பேசுறீங்க, வேற யாருமே பேச மாட்டாங்களா? பேசக்கூடாதா? உங்க கட்சியில் இருக்கிறவங்க பேசி அரசியல் படுத்த மாட்டாங்களா? நீங்க வர்ற நேரத்துக்கு முன்னாடி அஞ்சு மணி நேரம் ஏழு மணி நேரம் நின்றுட்டு இருக்கிற மக்கள் இடத்துல பேசுறதுக்கு இன்னொரு நாலு பேரை பேச சொல்லுங்க, கட்சி பொறுப்பாளர் பேச சொல்லுங்க. உங்களுடைய கொள்கையை அல்லது நீங்க வைக்கக்கூடிய திமுக மீது வைக்கக்கூடிய கேள்வி விளக்கி பேச சொல்லுங்க. வர்ற இளைஞர்கள் அரசியல் படட்டும், அரசியல் கத்துக்கிட்டோம். நான் ஏன் திராவிடத்தை ஆதரிச்சேன், திராவிடத்துடைய கூறுகள் என்னன்னு சொல்லி உங்களுக்கு கட்சி பொறுப்பாளர்கள் அங்கு திரண்டு இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள்கிட்ட விளக்கி பேசட்டும். தமிழ் தேசியத்தை நான் ஏன் ஆதரிக்கிறேன்னு சொல்லி உங்க கட்சி பொறுப்பாளர்கள் அங்க இருக்க பல்லாயிரக்கணக்கான இளைஞர் இடத்துல பேசட்டும், வரவேற்கிறோம். ஏன் சார் பேச மாட்டேங்கிறீங்க?
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.